Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டேஸ்டியான இட்லி சாம்பார் எப்படி வைக்கிறது தான். நான் 4லேருந்து 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் சாம்பார் வைக்கிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு, 2 கத்திரிக்காய், ஒரு கேரட் எடுத்திருக்கேன். அந்த காய்கறி கூடவே ஒரு நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம துவரம் பருப்போடு சேர்த்து வேக வச்சுக்கலாம். நான் வந்து எவ்வளோ துவரம் பருப்பு எடுத்திருக்கேன்னா 100 கிராம் துவரம் பருப்பும் 25 கிராம் இருக்கும் பைத்தம் பருப்பும் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே சேர்த்துட்டு நான் 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கிறேன். அது கரெக்டாக இருக்கும். அதிகமாக வச்சிட்டிங்கன்னா எல்லாமே விசில் வழியாக வெளில வர ஆரம்பிச்சிடும். துவரம்பருப்பு, காய்கறி, தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு அது கூட நல்லெண்ணெயும் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. நான் 3லேருந்து 4 விசில் வச்சுக்கிறேன். உங்களோட துவரம்பருப்பு எந்த அளவுக்கு வேகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க விசில். நல்லெண்ணெய் எதுக்காக சேர்க்க சொல்கிறேன்னா, சீக்கிரமாக துவரம்பருப்பு வெந்துடும், ரொம்ப டைம் எடுக்காது. அதுக்காக தான். விசில்லாம் வச்சு நல்லா வெந்து வந்துடுச்சு. எல்லாத்தையும் நல்லா ஒரு கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. காய்கறி, துவரம்பருப்பு எல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா கரண்டியை வச்சு கடைஞ்சி விட்டுக்கோங்க. கடைஞ்சி விட்டுட்டு நம்ம சாம்பார் பொடி தான் சேர்க்க போகிறோம். நான் 2 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி கலந்துக்கோங்க. தண்ணியை கலந்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிட்டு அப்புறம் அங்கே பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி கூட தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடவே சாம்பாருக்கு தேவையான உப்பையும் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. சாம்பார் நல்லா கொதித்து வரட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். நான் வந்து இட்லிக்கு தான் அந்த சாம்பார் வைக்கிறேன். இந்த சாம்பார் வந்து நீங்கள் வெண்பொங்கலுக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். எங்கள் வீட்டு பசங்களுக்கு வெண்பொங்கலுக்கு சாம்பார் தான் பிடிக்கும். இப்போ நம்ம சாம்பார் தாளித்து ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா தாளிச்சிட்டு அப்படியே சாம்பாரில் சேர்த்துற வேண்டியது தான். நான் சாம்பாருக்கு தாளிக்கும் போது நான் பெருங்காயத்தூள் சேர்க்க மறந்துட்டேன். நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் தாளிச்சிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. நான் இப்போ சாம்பாரில் டைரெக்டாகவே சேர்த்துக்கிறேன். இட்லி சாம்பார் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. தாளிச்செல்லாம் ஊற்றியாச்சு. கொஞ்ச நேரம் நல்லா கொதித்து வரட்டும். பக்கத்துலேயே நம்ம இட்லியை ஊற்றிட்டு அதுக்கு நம்ம இட்லி வேணாலும் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி தோசை வேணாலும் ஊற்றிக்கோங்க. செம்ம டேஸ்டியான சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து 4லேருந்து 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு கம்மியாக தான் வச்சுருக்கேன். நீங்கள் அதிகமாக வேணுன்னா அளவுகள்லாம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. துவரம்பருப்பு, காய்கறி எல்லாமே கூட சேர்த்துட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி தான் வைக்கணும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இட்லி சாம்பார் ரொம்ப சாதாரணம், எல்லாருமே செய்வீங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.